தலைவருக்கு ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே. ARMSTRONG வாழ்கவே. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
தமிழகத்தின் மக்களோட புரட்சியாளரே, ஆமண்ணா புரட்சியாளரே, பிஎஸ்பி தொண்டர்களுக்கு ஆமண்ணா கட்சி தலைவர், எங்க அண்ணா கட்சி தலைவர். என்னைக்குமே தனி மதிப்புன்னா உங்க பேரு, நீங்க வாழ்ந்த ஊரே சொல்லும் பெரம்பூரு. கடவுள் அண்ணா உயிரை எத்தது சொல்ல உனக்கு நியாயமா? கடவுளே உனக்கு நியாயமா? கொலகார பாவியால உங்க உயிர் போச்சு மாயமா, கத்திப்பட்டு போச்சு மாயமா. நம்ம தமிழகத்தின் மக்களோட புரட்சியாளரே, ஆமண்ண புரட்சியாளரே. ஆணியார் வழியில ஆணியாரு வழியில தாங்க நாங்க நடப்போம். எங்க ஆமண்ணா பேரை சொன்னா ரொம்ப பிடிக்குங்க. அண்ணியாரு வழியில தாங்க நாங்க நடப்போங்க. எங்க ஆமண்ணா பேரை சொன்னா ரொம்ப பிடிக்குங்க. திருத்தணியில பாசமான எங்க அண்ணங்க, தமிழ் மாநில தலைவர் எங்க தாசு அண்ணங்க. சிங்க பெண்ணா களத்துல இறங்கிட்டாங்க அரசியல. நம்ம
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.